அமித்ஷா போட்டு கொடுத்த ஸ்கெட்ச் அச்சு பிசகாமல் முடித்த அண்ணாமலை! ஓபிஎஸ், டிடிவி ரீ-என்ட்ரி! பீகார் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் பாஜக மூத்த தலைவர் அமித்ஷாவின் கவனம் முழுக்க முழுக்க தமிழகத்தை நோக்கி திரும்பியிருக்கிறது. தமிழகத்தில் பலவீனமாக உள்ள என் டி ஏ கூட்டணியை பலப்படுத்த அண்ணாமலையை அமித்ஷா களமிறக்கிய நிலையில் அதனை செய்து முடித்திருக்கிறார். எடப்பாடிக்கு எதிராக நின்ற ஓபிஎஸ், டிடிவி தினகரனை மீண்டும் என்டிஏவுக்கு வர சம்மதிக்க வைத்திருக்கிறார் அண்ணாமலை. இதை தெரிவிப்பதற்காகவே அவர் டெல்லி சென்றதாக கூறுகின்றனர் பாஜகவினர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்த பாஜக தலைமை தீவிரமாக செயல்பட தொடங்கியுள்ளது. குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா தமிழகத்தை கருத்தில் கொண்டு விரிவான அரசியல் திட்டங்களை வகுத்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் திமுக கூட்டணி மிக வலுவாக உள்ளது. காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, முஸ்லிம் லீக், மமக, தவக, சமீபத்தில் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட பல கட்சிகள் இணைந்துள்ளன. இதனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலையும் இக்கூட்டணியுடன் சந்திக்க திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியும் தொகுதி பங்கீடு தொடர்பாக குழுவை அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகளை முடித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சியான அதிமுக தனது கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.